முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் என்னும் உயரிய நோக்குடன் அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக கொண்டு மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
வணக்கம் பேராசிரியர் நெல்லை நா. சொக்கலிங்கம் ஐயா அவர்களே.
அன்பார்ந்த தமிழ் வணக்கம்.
அதாவது எனக்கு நீங்க தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசான்.
ஆ.
நான் திருநெல்வேலி நெல்லை மதிதா இந்து கல்லூரியில் படிக்கும் பொழுது தமிழ்துறை பேராசிரியராக எனக்கு இருந்து நீங்கள் தமிழை கற்றுக் கொடுத்தவர்கள்.
ஆமா, ஆமா. ஆமா. ஆ. ஆ.
அதனால உங்களோடு நான் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆமா.
இப்ப எனக்கு வந்து என்ன தகவல் என்றால், நீங்க ஏன்னா நான் உங்கள்கிட்ட அப்பெல்லாம் நீங்க எங்க ஊர், எந்த ஊர்ல பிறந்தீங்க, எந்த ஊர்ல இருந்தீங்க நான் கேட்க முடியாது.
ஆ. ஆ.
நான் மாணவன், நீங்க குரு.
ஆமா, ஆமா, ஆமா. நான் நானும் உங்ககிட்ட நானும் உங்ககிட்ட கேட்டதில்லை.
ஆனால் இப்பொழுது ஆமா, இப்ப இந்த பதிவுல உங்களுடைய பெயர், ஊர் இதெல்லாம் பற்றி அறிய போகிறோம்.
ஆ.
எனக்கு மட்டுமல்ல, இந்த வையகத்து வையகத்துக்கு உங்களை பற்றி நீங்கள் அறிமுகம் செய்வீர்கள்.
ஆ. ஆ.
ஐயா, நீங்கள் பிறந்த ஊர், உங்கள் குடும்பம், இதை பற்றிய சற்று சுருக்கமா சொல்லுங்களேன்.
ஆ. ஆ. நான் பிறந்தது திருநெல்வேலி மையத்தில் இருக்கிற நெல்லை சந்திப்பில் இருக்கிற மீனாட்சிபுரம் என்கிற சிற்றூர் பகுதி. இதை தாண்டித்தான் பேராசிரியர் வையாபுரி பிள்ளையினுடைய சிக்கனரசன் கிராமம் என்கிற பகுதியிலே பிறந்தார். அவர் ஊருக்கு போக முடியும். இன்னொரு வழியும் சொன்னதால் குறுக்குத்துறைக்கு போகின்ற வழியிலே எங்கள் மீனாட்சிபுரம் அமைந்திருக்கிறது. இது தாமிரபரணி கரையிலே அமைந்திருக்கிற ஒரு சிற்றூர். என்னுடைய தா தந்தை பெயர் நடராஜ பிள்ளை, என்னுடைய தாயார் பெயர் சரஸ்வதி அம்மாள். எங்கள் குடும்பத்திலே எனக்கு ஒரு அண்ணன், தம்பி.
பெண் மக்கள் உடன் பிறந்தவர்கள் ஐந்து பேர். மொத்தம் எட்டு பேர் உள்ள குடும்பத்திலே ஒன்று இரண்டு பேர் தவறி இருக்கிறார்கள், அவர்களை நான் சேர்க்கவில்லை. எட்டு பேர் உள்ள குடும்பத்திலே பிறந்தவன்.
நீங்க எத்தனாவது நீங்க எத்தனாவது குழந்தை? நீங்க எத்தனாவது குழந்தை?
<laughs> மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதுல நான் வந்து மூன்றாவது பிள்ளையாக பிறந்தவன். என்னுடைய பெயர் சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் என்பது என் தாயாருடைய அப்பாவுடைய பெயர். அவர்கள் ஆங்கிலேயர் காலத்திலே வாஞ்சிநாதன் போரிட்ட இடத்துல அந்த இடத்துல ஏட்டாக இருந்தவர்கள், போலீஸ் ஏட்டாக இருந்தவர்கள். எனவே என் தாயாருடைய தந்தையார் பெயரை எனக்கு இட்டிருக்கிறார்கள். நான் பயின்றது எங்கள் மீனாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நகராட்சி பள்ளி, துவக்கப்பள்ளி. அந்த பள்ளியிலே தான் ஐந்தாம் வகுப்பு வரை படித்தேன். அதிலே உள்ள ஆசிரியர்கள் எல்லாம் எனக்கு இப்பொழுது நினைவிற்கு வரவில்லை. அதற்கு பின்பு மதுரை திருவையும் தாயுமானவர் இந்து கல்லூரி, அதனால் நடத்தப்படுகின்ற அந்த நிறுவனத்தால் நடத்தப்படுகின்ற உயர்நிலைப் பள்ளியிலே நான் ஆறாவது வகுப்பு சேர்ந்தேன். ஆறாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற போது, எட்டாவது வகுப்பில் படிக்கிற போது என்னுடைய தமிழாசிரியர் அரியா புலவர் அரியா நடராஜன் என்பவர் எனக்கு என்னுடைய கையெழுத்தை பார்த்துவிட்டு முதல் முதல் என் வாழ்க்கையிலே பரிசு கொடுத்தார். பால்வண்ணனார் எழுதிய உரையோடு இருக்கக்கூடிய திருக்குறளை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். திருந்திய கையெழுத்திற்கு என்று புலவர் அரியா நடராசன் என்று கையெழுத்து போட்டு எனக்கு முதற் பரிசாக தந்தார்கள். எனவே அப்படி என் வாழ்க்கையில முதற் பரிசாக கிடைத்த அந்த திருக்குறளை நான் பணியாற்றுகின்ற கல்லூரிகளுக்கும் இடங்களுக்கும் செல்லுகிற போது இந்த புத்தகத்தை தவறாமல் கொண்டு போவேன். எனக்கு என் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திற்கு முதல் முதல் கிடைத்த பரிசு என்பதனால் அதற்கு அவ்வளவு தரையாய் மதிப்பு கொடுத்து நான் என்னுடைய வாழ்க்கையை தொடங்கினேன். இந்து கல்லூரி உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற போது எனக்கு பிடித்த ஆசிரியர்கள் என்கிற முறையிலே அரியா நடராசன் அவர்கள் நல்ல சுவையாக வகுப்பு நடத்துவார், நகைச்சுவையோடு நடத்துவார். அவரோடு சேர்ந்து தையல் பாகம் என்கிற கணக்காசிரியர், அவர் எழுத்து அச்சடித்தது போல் இருக்கும். அவர்தான் சொன்னார், நீ தேர்வு எழுதுகிற போது அச்சடித்த எழுத்து போல எழுதி எழுதிவாயிருந்தால் உனக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும் என்று அறிவுரை சொன்னார். எனவே என்னுடைய திருந்திய கையெழுத்து என் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு, உயர்வுக்கு காரணமாக இருந்தது என்பதை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த தையல் பாகத்தினுடைய அறிவுரையை நான் மனதார ஏற்று என்னுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டுக் கொண்டு இப்பொழுதும் நான் வரியிலே வெள்ளைத்தாளில் எழுதுகிற போது வரி விசகாமல் எழுதுவேன். எனவே அந்த தையல் பாகம் ஆசிரியரை நான் நினைந்து இப்பொழுது போற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பின்பு தமிழ் ஆசிரியர் வாசா நடராச பிள்ளை அவர்கள் விஜய வேணுகோபால் என்று நம்ம தொலைக்காட்சியிலே வேலை பார்த்தார். அவர் வரைகலை நிபுணர். அவரும் நானும் ஒன்றாக படித்தவர்கள். எனவே அவர் ஒரு பத்திரிகை நடத்தினார், கையெழுத்து பத்திரிகை. அந்த கையெழுத்து பத்திரிகை நானும் எழுதியிருக்கிறேன். நாங்கள் இருவருமாக நடராஜ பிள்ளை அவர்களுடைய வீட்டிற்கு சென்று நாடகம் ஒத்திகை பார்ப்பதற்கெல்லாம் செல்வோம். எனவே அப்படி நாடகத்தில் அறிமுகப்படுத்தி படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு என்னுடைய தமிழாசிரியர் நடராஜ பிள்ளை அவர்கள் எங்களுக்கு அறிவுரை கூறினார்கள். எனவே அதுவும் ஒரு காரணம்.
அவர் வகுப்பில வந்து மாணவர்கள் ஏதேனும் தவறு செய்தார்கள் என்றால் கூப்பிடுவார். எனக்கு நன்றாக நினைவுகிறது, கண்மணி இங்கே வா அப்படிம்பார். அப்படி கண்மணி இங்கே வான்னு சொன்னா தொடையில் நிமிட்டாம்பழம் கிடைக்கிறதுன்னு அர்த்தம். அவன் ஏதோ தவறு செய்திருக்கிறான், அந்த தவறுக்கு தன்னை நிமிட்டாம்பழம் கொடுத்தாருன்னா, அப்படி கிள்ளி விட்டார்னா ஒரு வாரத்துக்கு அது ஆறாது, அந்த தடம் பதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி செய்வார். அப்படிப்பட்ட தமிழாசிரியருடைய ஊக்கமும் ஆஹ் அரியா நடராஜன் அவருடைய ஊக்கமும் எனக்கு வாழ்க்கையில தமிழ் கற்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டிற்று. அதோடு இன்னொன்று சொல்ல வேண்டும், என்னோடு படித்த சங்கர்லிங்கம் என்பவர் மூவாயிரத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவர் எப்பொழுது பார்த்தாலும் கட்டபொம்மனை பேசுவார். அவர் எங்கே பேசினாலும் கட்டபொம்மனை பற்றி பேசுவார். எனவே அவரை போல நாம் வர வேண்டும் என்கிற எண்ணமும் எனக்கு ஆழமாக பதிந்தது. எனவே அந்த வகையிலே நான் தமிழில் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்கிற உணர்வுக்கு அவரும் ஒரு காரணம். நண்பர் கூட உடன் படித்தவர் என்பதால் அவரையும் நான் சேர்த்துக் கொள்ளத்தான் வேண்டும். எங்கள் குடும்பத்திலே நான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் முடித்துவிட்டு எஸ்எஸ்எல்சி படிக்கிற வரைக்கும் மாணவர் மன்றத்திலே ஒவ்வொரு ஆண்டும் போட்டி வைப்பார்கள். அந்த போட்டிக்கு கட்டு எழுதுவேன், எனக்கு பரிசு கிடைக்கும். முதல் முதல் நான் எஸ்எஸ்எல்சி படிக்கிற போது எழுதுவதற்கு நான் பரிசு வாங்கினேன். அதே போல அந்த மாணவர் மன்றம் நித்திர குவியல்னு ஒரு இதழ் நடத்தினார்கள். அந்த இதழிலே நான் பல கட்டுரை எழுதியிருக்கிறேன். மயிலை வேங்க மயிலை அவர் பெயர் இப்பொழுது எனக்கு நினைவுக்கு வரவில்லை. அந்த மாணவர் மன்ற இதழில் நித்திர குவியல் என்று பெயர், அதிலே நான் கட்டுரை எழுதியிருக்கிறேன். எனவே அது ஒரு காரணம். அடுத்தது எனக்கு இன்னொரு ஆசிரியர் போ முத்தரசு அவர்கள். அவர்கள் எங்களுக்கு கணக்காசிரியராக இருந்தார்கள். எஸ்எஸ்எல்சி வரைக்கும் கணக்காசிரியர். அந்த கணக்காசிரியராக இருந்தவர் பின்னாலே முதுகலை எழுதி அதற்கு பின்பு நான் கல்லூரிக்கு போகிற போது கல்லூரியிலே பிஏ தமிழ் எடுத்து படிக்கிற போது அந்த கல்லூரியினுடைய லிங்குவிஸ்டிக்ஸ் மொழியியல் படிப்பை பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு அவர்கள் வந்தார்கள்.
எந்த கல்லூரி ஐயா?
அவர்கள் ஒரு காரணம்.
எந்த கல்லூரி?
மதிதா இந்து கல்லூரியிலே அவர்கள் ஆசிரியராக பணியாற்றினார்கள். அப்பொழுது எனக்கு வகுப்பாசிரியராக இருந்த போ முத்தரசு அவர்கள் மொழியியல் பாடம் நடத்தியிருக்கிறார்கள். அதே போல அவர்கள் பேச்சுத்துறையிலே எழுத்துத்துறையிலே நான் முன்னேற வேண்டும் என்பதற்காக அடிக்கடி சொல்வார்கள். நெல்லை நகரத்திலே நெல்லையப்பர் கோயிலுக்கு அடுத்த எடுத்த எதிர்ப்புறம் ஜோதி காப்பி நிலையம் என்று ஒரு நிலையம் இருக்கிறது. எதிர்த்தாலே தேர்முட்டி, அந்த தேர்முட்டி பக்கத்திலே வள்ளலார் விழா நடத்துவார்கள். இந்த ஜோதி காப்பி நிலையம் அன்பர் விழா நடத்துவார். அந்த விழாவிலே முத்தரசு அவர்கள் பேசுவார்கள். என்னையும் பேசுவதற்கு அழைத்தார்கள். நானும் அந்த அரு அதாவது வள்ளலார் விழாவிலே ஓ முத்தரசு சொன்னதனாலே நான் பேசத் தொடங்கினேன். எனவே இப்போ முத்தரசனுடைய மிக பாத்திரமான நல்ல தமிழ் அன்போடு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் என்பதாலே அவரை எனக்கு மிகுதியாக மிகுதியாக பிடிக்கும். அவர்தான் கல்லூரியிலும் எனக்கு ஆர்வம் காட்டினார். ஆனால் என்னுடைய கல்லூரியில பிஏ படிக்கிற போது, இளங்கலை சிறப்பு தமிழ் படிக்கிற போது பிரான்ச் மேஜர் என்று சொல்வார்கள். அது படிக்கிற போது அருணாச்சல கவுண்டர் தமிழ் பேராசிரியராக இருந்தார், தமிழ் துறை தலைவராக இருந்தார். நான் பல போட்டிகளுக்கு அப்பொழுது போவதுண்டு.
அதாவது கல்லூரிகளுக்கிடையே இடையே நடக்கக்கூடிய போட்டிகளுக்கெல்லாம் கலந்து கொள்வேன். அப்படி போகிற போது தமிழ்துறை தலைவராகிய அருணாசல கவுண்டர் அவருடைய கையெழுத்து வேணும், ஒப்புதல் வேணும். ஆனால் ஒப்புதல் வாங்க போகிற போது அவர் சொல்லுவார், உனக்கெல்லாம் பரிசு கிடைக்காது, நீ எதுக்கு வெட்டியா போற அப்படிம்பாரு. இருந்தாலும் நான் பொறுப்படுவது, இருந்தாலும் கையெழுத்து போட்டு கொடுங்கய்யா, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிம்பேன். ஆனா போய் பேசி நான் பரிசு, ஏதாவது ஒரு பரிசு, முதற் பரிசோ இரண்டாம் பரிசோ எந்த பரிசு என்று இல்லை, பரிசு வாங்கி வருவேன். அதுக்கப்புறம் அந்த கல்லூரி முதல்வராக இருந்தவர்கள் என்னை பாராட்டுவார்கள், பரவாயில்லையே நீ பரிசு வாங்கி விட்டாயே அப்படின்னு சொல்வார்கள். எனவே அந்த வகையிலே அவர் முத்தரசனுடைய ஒத்துழைப்பு, முத்தரசனுடைய ஊக்கம் இவைதான் நான் தமிழ் பயில்வதற்கு காரணமாக இருந்தது. அதோடு என்னுடைய உடன் பயின்றவராகிய சங்கரலிங்கம் கட்டபொம்மனை பற்றி பேசுவார் என்று சொன்னேனே, அவரும் எனக்கு ஊக்கம் கொடுத்தவர். எனவே இந்த நண்பர்களுடைய ஒத்துழைப்பு காரணமாகத்தான் நான் மேலும் தமிழ் படிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் வந்தது.